Hi viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Dr.Laxman. இன்னைக்குள்ள வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நீங்கள் ஜிம்முக்கு போகக்கூடியவங்களா அப்போ இந்த ஃபுட்டுகளை கண்டிப்பாக சாப்பிடணும். அதை பற்றி இன்னைக்குள்ள வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிம்முங்கிறது ஒரு முக்கியமான இதாகி போச்சு இல்லை. அதில் ஆண்கள் மட்டும் இல்லை, பெண்களுக்கும் சேர்த்து தான். முன்னாடி உள்ள காலங்களில் வந்து ஆண்கள் மட்டும் தான் ஜிம்முக்கெல்லாம் போவாங்க, பெண்கள் போக மாட்டாங்க. ஏன்னா முன்னாடி வந்து இந்த மாதிரி மாடர்ன் ஜிம்லாம் கிடையாது. முன்னாடி வந்து ஓப்பன் ஜிம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ வந்து ஆண்கள் மட்டும் தான் ஜிம்முக்கு போய் வந்து உடம்பு வந்து ஏற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லைங்க. மாடர்ன் ஜிம், அதாவது க்ளோஸ்டு ஜிம், க்ளோஸ்டு வந்து ஏசி போட்ட க்ளோஸ்டு ஜிம்லாம் வந்தனால இன்றைக்கி வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து ஜிம்முக்கு போகிறாங்க. பாடி ஆரோக்கியத்தில் வந்து முக்கியத்துவம் வந்து பண்ணுறாங்க. ஆனால் இதில் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணுங்க. என்னன்னா, இப்போ வந்து ஜிம்முக்கு போவது சரி, அதுக்கு ஏற்றபடி ஃபுட்டு கரெக்டான ஃபுட்டு சாப்பிட்றோம், அதுதாங்க முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டராக நான் இன்னைக்கு இதை பற்றி அட்வைஸ் பண்ணி ஆகணும். காரணம் என்ன கேட்டாச்சுன்னா, இன்றைக்கி ஜிம்முக்கு போகும்போது வந்து ஜிம்மில் வந்து பல பேர் பலவிதமான ஃபுட்டுகளை சொல்லுவாங்க. சில இது பவுடர் பற்றிலாம் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்காக. இன்றைக்கி வந்து ஜிம்மில் பார்த்தீங்கன்னா பலவிதமான பவுடர்ஸ், இந்த ப்ரோட்டீன் பவுடர் அது இதுன்னு வாங்கி வச்சிருப்பாங்க. அது அவங்களுக்கு சேல்ஸ் ஆகிறதுக்காக கம்பெனிக்காரங்க அந்த ஜிம்மில் பார்த்து அவங்கள்ட்ட கொடுத்து வச்சு இதை சேல்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கமிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இது வந்து பண்ணுறாங்க. ஆனால் அது உண்மையிலேயே நல்லது தானா? உண்மையான ஃபுட்டு என்ன? ஜிம்முக்கு போனால் உண்மையிலேயே சாப்பிட வேண்டிய என்ன? எது ஆரோக்கியமான ஃபுட்டு? அதை பற்றி இன்றைக்குள்ள வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு நீங்கள் போகிறீங்க, ஓகே. ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. ஒர்க் அவுட் பண்ணும்போது வந்து மசில் மாசு, மசில் பில்டப் எல்லாம் பண்ணுறீங்க. சிலவங்க பாடி வெயிட்டை இது குறைக்கிறதுக்காக இந்த ட்ரெட்மில் போன்ற விஷயங்களுக்காக ஜிம்முக்கு போவாங்க. இப்படி பலவிதமான வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மசில் மாஸ், மசில் பில்டப்புக்கு வேண்டி தான் இங்கே வந்து ஜிம்முக்கு போகிறோம். அப்படி போகும்போது என்னாகும் அப்படின்னா, மசிலுக்கு வந்து என்ன சத்து வந்து தேவைப்படும் அப்படின்னா புரோட்டீன். ஓகே, புரோட்டீன் சத்து தான் மசில் பில்டப்புக்கு வந்து தேவைப்படும். இந்த புரோட்டீன் சத்து வந்து தேவைப்படுறதால இந்த ஜிம்மில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை மைண்டில் வச்சுட்டு புரோட்டீன் பவுடர் வந்து சேல் பண்ணுவாங்க. ஆனால் அது உண்மையிலேயே வந்து 100% புரோட்டீன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. அதில் புரோட்டீன் கிடையாது. அதில் வந்து கெமிக்கல் தான் கூடுதலாக இருக்கும். ஓகேவா? அதுக்கு பதிலாக நீங்கள் நேச்சுரலாகவே வீட்டிலேயே நீங்கள் வந்து புரோட்டீன் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் புரோட்டீன் போட்டால் எல்லாத்தையும் குடிச்சிங்கன்னா புரோட்டீன் மசிலுக்கு வந்து போகாதுங்க. அது வந்து நம்ம பாடியில் ஸ்டொமக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே போய் அது செரித்து அது அப்சர்வ் ஆகணும். அதாவது ஒரு சத்து, இது புரோட்டீன் மட்டும் இல்லை, காமனாகவே ஒரு சத்து வந்து நம்ம பாடிக்கு உள்ளே போய் சேரணும்னா அது ஸ்டொமக்ல இருந்து அப்சார்ப்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அது கரெக்டானால் மட்டும்தான் போகும். இது கால்சியம் உட்பட. ஓகேவா? நீங்கள் கால்சியம் உள்ள ஃபுட்டு சாப்பிட்டாலுமே அது ஒரு வந்து எலும்புகளுக்கு போகணும். அதுக்கு வந்து விட்டமின் டி தேவை. விட்டமின் டி இருந்தாலும் அந்த கால்சியம் ஸ்டொமக்ல இருந்து அப்சர்வ் ஆகி எலும்புக்கு போகும். அதே மாதிரி தாங்க புரோட்டீனும். நீங்கள் வந்து என்னதான் சாப்பிட்டாலும் கரெக்டான புரோட்டீன் சாப்பிட்டா மட்டும் தான் அது அப்சர்வ் ஆகி அது மசிலுக்கு போய் மசில் மாசம் உண்டாகும். இல்லைன்னா மசில் வந்து டேமேஜ் ஆகும். ஓகேவா? ஏன்னா ஓவர் வந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு புரோட்டீன் சரியில்லைன்னா மசில் வந்து டேமேஜ் தான் ஆகும். ஸோ இதுலேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றிக்கணும்னா நான் சொல்கிற ஃபுட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ புரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வீட்டில் இப்போ நீங்கள் ஜிம்முக்கு போகக்கூடியவங்க இருந்தால் வீட்டில் என்ன பண்ணலாம், இந்த சுண்டல் இருக்குல்ல, கொண்டக்கடலை, அதை வந்து என்ன பண்ணான்னா அவிச்சு சாப்பிட்லாம். ஓகேவா? அது வந்து இது குழம்புலாம் வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஜிம்முக்கு போகிறதால ஸ்பெஷல் ஃபுட்டாக சாப்பிடணும். அதை அவிச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. ஓகேவா? சால்ட்டு போட்டு அவிச்சு வந்து அது சாப்பிட்டுக்கோங்க. அது வந்து மார்னிங்கும் சாப்பிட்டுக்கோங்க, அது வந்து ஈவினிங்கும் சாப்பிட்டுக்கோங்க. ஒரே நேரத்தில் ரொம்ப சாப்பிடாதீங்க, அது ஸ்டொமக் பிரச்சனை உண்டாக்கும். ஒரு வந்து 200 கிராம் ஒரு கப்பு, ஓகேவா? ஒரு 200 கிராம் கப் அளவில் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து கொண்டக்கடலை. அப்புறம் வந்து சோயாபீன்ஸ். சோயாபீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து சமையல் கூட சாப்பிடுங்க. ஏன்னா அது தனியாக சாப்பிட முடியாது. இப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து சோறு சாப்பிடுவீங்க இல்லையா, சோறு வந்து சாப்பிடும்போது சோயாபீன்ஸை வந்து நல்லா கூடுதலாக சாப்பிடுங்க. முக்கியமான விஷயம், நீங்கள் ஜிம்முக்கு போகக்கூடியவங்க தான் சோறு கம்மியாக சாப்பிடணும். ஏன்னா வந்து கார்போஹைட்ரேட் சத்து கொழுப்பாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜிம்மில் போய் அதிக ஒர்க் அவுட் பண்ண வேண்டியிருக்கும். உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே மசில் மாஸ் வராது. ஓகேவா? அதனால வந்து ஜிம்முக்கு போகக்கூடியவங்க தான் முக்கியமாக இந்த ஃபேட்டு கார்போஹைட்ரேட் ஐட்டங்களை குறைச்சிக்கிட்டு, நான் சொல்கிறது முக்கியமாக கேட்டுக்கோங்க, குறைச்சிக்கிட்டு அவாய்ட் பண்ணிட்டு இல்லை. ஏன்னா ஜிம்மில் போய் ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு வந்து எனர்ஜி தேவைப்படும். எனர்ஜியை வந்து கார்போஹைட்ரேட் தாங்க கொடுக்கும். புரோட்டீன் என்ன தான் மசில் மாசம் உண்டாக்குனாலும் எனர்ஜின்னு வரும்போது அதுக்கு வந்து கிங்கு வந்து கார்போஹைட்ரேட் தான். ஓகேவா? அதனால இந்த சோறு, இட்லி, தோசை மாதிரியான சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அளவு கம்மியாக வந்து சாப்பிட்டுக்கலாம். நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொன்ன மாதிரி 2 இட்லினா 2, தோசைனா 2, சோறுனா ஒரு கப் அளவு அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கணும். ஏன்னா கார்போஹைட்ரேட் நம்ம பாடிக்கு தேவை. ஓகேவா? ஸோ அப்போ வந்து அந்த சோறு கூட வந்து சோயாபீன்ஸ் வந்து அது வந்து புரோட்டீனுக்காக வந்து நிறையவே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா இங்கே ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதால உங்களுக்கு நிறையவே தேவைப்படும், அதனால சாப்பிட்டுக்கோங்க. அப்புறம் நான்வெஜ்ஜில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டுக்கலாம். மீன் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது குழம்பு மீன் சாப்பிட்டீங்கன்னா ஃபேட் இல்லாமல் இருக்கும். இல்லை நீங்கள் ஜிம்மில் நல்லா ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவங்கன்னா எந்த மீன் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அது ஃப்ரை பண்ண மீனாலும் இருந்தால் பரவாயில்ல, ஆனால் ஆயில் வந்து குறவாக வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. ஓகேவா? இந்த மாதிரி மீன் ஐட்டங்கள் சாப்பிட்டீங்கன்னா புரோட்டீன் வந்து நிறைய கிடைக்கும். அதை எல்லாத்தையும் விட முக்கியமான ஒன்று முட்டையினுடைய வெள்ளைக்கரு. ஓகேவா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிம்முனாலே நமக்கு ஞாபகம் வருது முட்டை தான். அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வர நான் கூட சின்ன வயசில் வந்து ஜிம்முக்கு போயிருக்கேன், எங்கள் காலேஜில் படிக்கும்போது. அப்போ வந்து முட்டை வெள்ளைக்கரு தான். என்ன பண்ணுவேன்னா ஒரு 5 முட்டை எடுப்பேன். 5 முட்டை வெள்ளைக்கரு மட்டும் ஒரு கப்பில் எடுத்து அதை வந்து பச்சையாக குடிப்போம். ஓகேவா? ஆனால் இன்றைக்கி பச்சையாக குடிக்கிறது காம்ப்ளிகேட்டட். ஏன்னா அன்னைக்கு இருந்த முட்டை வேறு. அன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு நாட்டுக்கோழி முட்டை குடித்தோம். ஆனால் இன்றைக்கெல்லாம் முட்டை எப்படி வருதுன்னு தெரியாது. அதனால் நீங்கள் பச்சையாக குடிக்கிறது ஆபத்து தான், அதில் கிருமிகள் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஆஃப் ஆயில் மாதிரி கூட போட்டு சாப்பிடுங்க. இல்லைன்னா பெஸ்ட்டு வந்து அவிச்சு சாப்பிட்றது தான். முட்டையை அவிச்சு அதில் வெள்ளைக்கறி எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா அது பாதுகாப்பாகவும் இருக்கும். ப்ளஸ் அதில் வந்து சத்துக்களும் அப்படி முழுமையாக கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதில் வந்து லைட்டாக பெப்பர் சால்ட்டு எல்லாம் போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேவா? அப்புறம் வந்து இறைச்சி ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் சாப்பிட்டுங்களா. அங்கே சிக்கனில் வந்து ப்ரோட்டீன் இருக்குது. அது நல்ல சிக்கன், நாட்டுக்கோழினா பெஸ்ட்டு. இல்லைனாலும் சாதா சிக்கன் கிடைச்சாலும் சாப்பிடுங்க. ஆனால் வந்து நல்ல சிக்கனாக ஃப்ரெஷ் சிக்கனாக வாங்கி சாப்பிடுங்க. அதில் வந்து ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். சிக்கன். மட்டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தேவையில்லைங்க. ஜிம்முக்கு வந்து மட்டன் வந்து தேவையே கிடையாது. ஏன்னா மட்டன் வந்து கொழுப்பு தான். ஓகேவா? அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். வேணா கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம், அதனால யூஸ் இல்லை. அப்புறம் வந்து பீஃப் வந்து பெஸ்ட்டுங்க. சமீபத்தில் ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா? பீஃபில் வந்து 70% வந்து என்ன இருக்குன்னா வந்து அயான்ஸ் இருக்குது. அப்புறம் அதில் ப்ரோட்டீன்லாம் இருக்குது, புரத சத்து, புரோட்டீன் அதெல்லாம் வந்து இருக்குது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஜிம்முக்கு போகக்கூடியவங்களா இருந்தால் பீஃப் யூஸ் பண்ணுங்க, அது பெஸ்ட்டு. ஓகேவா? அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெஜ்ஜாக இருக்கக்கூடியவங்க நான் சொன்ன மாதிரி இந்த நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னா இந்த கொண்டக்கடலை, இந்த சோயா பீன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம் கூடுதலாகவே சாப்பிடுங்க. அப்புறம் தானியங்களும் நல்லதுங்க. இந்த தானிய ஐட்டங்கள் வந்து கூடுதலாக சாப்பிட்டீங்கனாலும் அது வந்து நல்ல ப்ரோட்டீன் கண்டென்ட் எல்லாமே கூட கிடைக்கும். அது எல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. முக்கியமாக வந்து ஜிம்முக்கு போகக்கூடியவங்க மெயினாக சாப்பிட வேண்டிய ஃப்ரூட்ஸ் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கு பாடி ஹீட் ஏறும். இப்போ ஜிம் பண்ணும்போது வந்து பாடி ஹீட்டு கூடிக்கிட்டே இருக்கும். அப்படியே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டு கூடி பல இது காய்ச்சல் கூட வரும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சிலவங்க இந்த ஜிம் ஓவராக பண்ணி காய்ச்சல் வருது அப்படின்னா காரணம் அந்த பாடி ஹீட்னால தான். ஸோ அதை குறைக்கிறதுக்கு வந்து இந்த வாட்டர் வந்து கண்டென்ட் உள்ள அந்த ஃப்ரூட்ஸ், அதாவது வாட்டர் மெலன், ஆப்பிள் அந்த மாதிரி வந்து நிறைய சாப்பிடுங்க. எல்லாத்தையும் விட முக்கியம் வாட்டர் நிறைய குடிங்க. ஓகேவா? சிலவங்க வந்து சிக்ஸ் பேக் ட்ரைனிங் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு ஜிம்மில் வந்து இந்த வாட்டர் வந்து குடிக்க மாட்டாங்க. அது வந்து ரொம்ப தப்புங்க. ஏன்னா சிக்ஸ் பேக்லாம் கொண்டு வந்து ஒன்றும் ஷோ காட்ட போகிறது இல்லை. இப்போ நம்ம என்ன சினிமா ஆக்டர்ஸ்னால் சிக்ஸ் பேக் கொண்டு வந்து ஷோ காட்டலாம். நமக்கு வந்து ஆரோக்கியம் தான் முக்கியம், அழகை விட. ஓகேவா? சிக்ஸ் பேக் வந்து அழகுக்கு பண்ணுறது தான், அதில் ஆரோக்கியம் என்ன இருக்குது? அதாவது சிக்ஸ் பேக் வந்து எது ஆரோக்கியம் தெரியுமா? அந்த காலத்தில் விவசாயிகள் வந்து நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்த்து வந்து சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்க. அதுதான் ஆரோக்கியமான சிக்ஸ் பேக். இன்னைக்கு ஜிம்மில் பண்ணக்கூடிய சிக்ஸ் பேக் வந்து ஆபத்து தான். ஓகேவா? அதுக்குன்னு மெனக்கெட்டு வாட்டர் குடிக்காம ஃபுட்டை ரொம்ப டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பண்ணுறோம். அது வந்து மற்ற ஆர்கன்ஸுக்கெல்லாம் ஆபத்து தான். ஸோ அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம வந்து சாதாரணமாட்டும் வயிற்றை ஃப்ளாட்டாக வச்சிருந்தாலே போதும். சிக்ஸ் பேக்லாம் எதுக்கு, 8 பேக்ஸ்லாம் நம்ம என்ன இது சூர்யாவா? அதெல்லாம் தேவையில்லை. அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுக்கிட்டு சாதாரண எக்ஸசைஸ் பண்ணுங்க. ட்ரெட்மில்ல வந்து ஓடுங்க. டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து ட்ரெட்மில்ல ஓடுங்க. அதை எக்காரணத்தை கொண்டு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜிம்மில் வந்து ஒர்க் அவுட் பண்ணக்கூடியவங்களுக்கு சிலவங்க வந்து மசில் மாஸ் பில்டப் பண்ணுறது மட்டும் தான் பண்ணுவாங்க. இது ட்ரெட்மில்ல ஓடினா இன்னும் நல்லது. ஸ்ட்ரெங்தனிங் ட்ரைனிங் வந்து எடுக்கும்போது அது வந்து கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா மசில் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எப்படின்னா சரியானது ஃபுட்டு இல்லாமல் வந்து மசில் ஸ்ட்ரெயின் ஆகும். எப்படின்னா இந்த நம்ம ஒரு கேஸ் ஃபார்மேஷன் அங்கங்கே ஜாயிண்டில் வந்து லாக் ஆயிரும். ஓகேவா? அப்படி இருக்கும்போது அதோட எக்ஸசைஸ் பண்ணும்போது அது மசில் ஸ்ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுட்டுன்னு எடுத்துக்கிட்டால் நான் சொன்ன இந்த ஃபுட்டுகளை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வந்து கார்போஹைட்ரேட்டை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சோறு, இட்லி, தோசை கொஞ்சம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஃபேட்டு, கொழுப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஹெச்டிஎல், அதாவது ஹெச்டிஎல் கொழுப்பு, நல்ல கொழுப்பு உள்ள ஃபுட், அதாவது இது இருக்குல்ல நட்ஸு, இது முந்திரி பழம், அதிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நல்ல கொழுப்பு ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? கெட்ட கொழுப்பு தேவையில்லைங்க. அது வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நீங்கள் கார்போஹைட்ரேட் ஃபுட்டு சாப்பிட்றீங்க இல்லையா, அதுவே ஒரு ஸ்டேஜில் வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகும். அதுவே நமக்கு போதுமானதான் ஜிம் ஒர்க் அவுட்டுக்கு. ஓகேவா? அதுக்கு ஸ்பெஷலாக வந்து தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து மட்டன்லாம் சாப்பிட்டீங்கன்னா அதுலேருந்து கொழுப்பு கிடைக்கும். ஓகேவா? அது வந்து கெட்ட கொழுப்பு தான். இருந்தாலும் வந்து நீங்கள் ஜிம் நல்ல ஒர்க் அவுட் பண்ணால் சாப்பிட்டுக்கோங்க. சுமாராக ஒர்க் அவுட் பண்ணக்கூடியதாக இருந்தால் அந்த கொழுப்பு ஐட்டங்கள் ரொம்ப வேண்டாம். ஏன்னா கார்போஹைட்ரேட்டை கொழுப்பாக மாறிடும். அப்புறம் வந்து புரோட்டீன் தான் முக்கியம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து ஆரோக்கியமாக வந்து ஜிம் பண்ணணும். ஓகேவா? சும்மா கண்ட கண்ட பொருட்களை வாங்கி சாப்பிட்டு அது கெமிக்கல் தான் பாடியில் ஏறுமே தவிர புரோட்டீன் ஏறாது. புரோட்டீன் ஏறணும்னா நான் ஃபுல்லாக சொன்ன ஃபுட்டுகளை ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே கார்போஹைட்ரேட்னும் அந்த நல்ல கொழுப்பு ஐட்டங்களையும் வந்து சாப்பிட்டுக்கோங்க. இதை வந்து கரெக்டாக ஜிம்மில் போய் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் தானாகவே கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு கூட அட்வான்ஸாக என்ன கிடைக்கும், அழகும் கிடைக்கும். ஸோ அழகு ப்ளஸ் ஆரோக்கியம் இருக்கும்போது நமக்கு சந்தோஷம் தானே. ஸோ இதனால் உங்களுக்கு வந்து நல்ல வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், எல்லாமே சேர்ந்து வரும். ஓகேவா? ஏன்னா ஒரு ஜிம்முக்கு போகிறோம், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் இல்லையா? கரெக்டாக ஃபாலோ பண்ணால் தான் நமக்கு நம்ம வந்து நினச்சது கரெக்டாக வரும், பாடி நம்ம நினச்ச மாதிரி கரெக்டாக வரும். ஓகேவா? அதனால இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மொத்தமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் எல்லாரும் வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ முடியும். அப்படி ஆரோக்கியமாகவும் அழகாகவும் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஜிம்முக்கு போகிறத பற்றி முக்கியமான வீடியோ. எல்லாத்துக்கும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்லாம் ஜிம்முக்கு போகக்கூடியவங்க இருப்பாங்க, அவங்களுக்குலாம் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.